வணக்கம், இது Astro SL System. இப்போது நாடி முறையில் ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தை ஆராய்ந்து பார்ப்போம். இப்போது கட்டத்தை பார்ப்போம்.
வணக்கம். இந்த ஜாதகத்தை பாருங்க. இது ஒரு பெண்ணுடைய ஜாதகம். நாடி முறையில் பெண் ஜாதகத்திற்கு ஜாதகரை சுக்கிரனாக எடுத்துக்கொள்ள வேண்டும். கணவரை செவ்வாயாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ இந்த ஜாதகத்துல பாருங்க, தாம்பத்தியம், கல்யாணம் இந்த வாழ்க்கைகள் சரியா வருமா என்று பார்த்தால் செவ்வாய் கேதோடு இருக்கிறார். கேது செவ்வாயும் செவ்வாய்க்கு எதுவும் சந்திக்கும் நிலைமை இருக்கின்றது. அப்போ கல்யாணம் முடிந்து கணவரை பிரியும் ஒரு தன்மை இந்த ஜாதகத்தில் இருக்கின்றது. பார்த்த உடனே தெரிஞ்சுக்கலாம். சுக்கிரனுக்கு 2 மாந்தி குடும்ப அமைப்பது ரொம்ப கஷ்டம். சனி சுக்கிரன் சேர்க்கை தொழில் வளத்தை கொடுக்கலாம். சூரிய புதன் கல்வி, உயர்கல்வி, டிகிரி 2 டிகிரி கொடுத்தது. சனி சுக்கிரன் குரு ராகு எல்லாம் ஒரே திசையில் இருப்பதால் தொழில் நல்ல முறையில் ஒரு வேலை கிடைத்தது. குரு சம்பந்தப்பட்டிருப்பதால் புரோபசராக இருக்கிறார்கள். சுக்கிரன் ராகு சேர்க்கை சுக்கிரனுக்கு அஞ்சல்வராக இருப்பதால் சுகபோக வாழ்க்கை, தாம்பத்திய வாழ்க்கை இவையெல்லாம் நிம்மதியாக வாழ முடியாது. கேது கேதுவிலிருந்து 5000 சந்திரன் மனக்குழப்பம் அதிகமாயிருக்கும். தன்னுடைய தாயாருக்கும் மனக்குழப்பங்கள் உள்ள ஒரு தாய் அமைந்திருக்கும். இரண்டாவது தாரம் இருக்குமா என்று பார்த்தால் சுக்கிரனுக்கு 7ஆம் இடமாகிய குரு ராகவோடு சேர்ந்து சுக்கிரனுக்கு அஞ்சல் இருப்பதால் இரண்டாவது தரமும் அமைய வாய்ப்பில்லை. இது மாங்கல்யம் தோஷம் பெற்ற ஜாதகம். அடுத்து ஒரு ஜாதகத்தை நாம் பார்ப்போம். வணக்கம்.
Astro SL System. இந்த சேனல் ஜோதிட சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இதில் முக்கியமாக நாடி சோதிடத்தை பற்றி நிறைய வீடியோக்கள் போட்டியிருக்கிறார்கள். அதனால் கண்டிப்பாக சேனலை பார்க்கவும். நன்றி.